ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி 20, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஜப தியானங்களை வெளிப்புற பலன்களை கொண்டு ஆராயக்கூடாது. ஆத்மா சம்பந்தப்பட்ட விஷயங்களே ஜப தியானங்களின் சாரமாகும். அமரத்துவமான ஆத்மானுபவத்தை தாழ்வான உலகியலான செயல்பாடுகளுடன் ஒருபோதும் சேர்த்து பார்க்கக்கூடாது. இப்படிப்பட்ட செயல்கள் தவிர்க்கப்பட வேண்டியவை. இவற்றுக்கு இடமளித்து பொறுமையின்மைக்கும் சோம்பலுக்கும் இடையே ஊசலாடிக்கொண்டு எப்போதும் ஒருவர் இன்னும் ஏன் பலன் கிடைக்கவில்லை, அது ஏன் இன்னும் வெகு தொலைவில் இருக்கிறது என்றெல்லாம் கவலைப்பட்டு கொண்டு இருப்பாரானால் ஜபமும் தியானமும் வெறும் பலனை மட்டும் எதிர்பார்த்து அதன் மீதே குறியாக இருப்பதாக ஆகிவிடும். ஜப தியானங்களின் ஒரே பலன் இதுதான்: புற நோக்கிலிருந்து அகத்தை நோக்கி திரும்புவது, பின் அகத்தில் ஆத்மானந்த ஸ்வரூபத்தை காணுமாறு செய்வது. இந்த நல் மாற்றத்திற்கு எவ்வளவு நாட்களானாலும் எந்த கஷ்டம் வந்தாலும் ஒருவர் எப்போதும் உற்சாகத்துடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். கஷ்டங்கள், நஷ்டங்கள், காலங்கள் ஆகியவற்றை கணக்கிட்டு கொண்டு இருக்கக்கூடாது. தெய்வ அனுக்கிரகத்திற்காக காத்திருக்க வேண்டும். இதை தியான தவம் என்றே கூறலாம். தியானவாகினி அத்தியாயம் 2. நாம் தற்காலிகமான நிலையற்ற விஷயங்களில் அளவு கடந்த பொறுமையை கடைபிடிக்கிறோம். ஆனால் ஆன்மீக விஷயங்களில் அவசரப்படுகிறோம் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.